உலகத்தில் கல்வியில் சிறந்த நாடுகள் ஐந்து நாடுகள் இருக்கிறது. ஒன்று தென்கொரியா, Japan, Singapore, Hong Kong, Finland. இந்த பின்லாந்திலே யாருக்கும் மரியாதை கிடையாது, ஆசிரியர்களுக்கு மட்டும்தான். ஆசிரியர்கள் தான் பெரிய அளவில் தெய்வம் போல போற்றப்படுகிறார்கள். அதற்கு காரணம், நான் ஐஏஎஸ், நான் ஐபிஎஸ், நான் மருத்துவர், நீ எவனாவது, இவனையெல்லாம் உருவாக்கியவன் ஆசிரியர். அதனால் அவனுக்கு மதிப்பதிகம். ஆசிரியர்களே உரிமைக்கு வீதிக்கு வந்துட்டா ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. இந்த நாடு நாடு இல்ல, சுடுகாடு என்று நாம் விளங்கிக் கொள்ளணும். பழைய ஓய்வூதியத்தை உறுதி செய்யுங்கள். பல ஆண்டுகளா போராடுறாங்க. ஐயாவுக்கு தெரியும், நேத்து இன்னைக்கு வைக்கிற கோரிக்கை இல்ல. விருத்தாச்சலத்துல நம்ம வச்சு போராடுற என்னம்மா இன்னைக்கு வைக்கல, அது ரொம்ப நாளா நடக்குது. ஆனா இவங்க ஆட்சியில் இருக்கும்போது நாங்கள் வந்தால் நிறைவேற்றுவோம் என்று வாக்குறுதி தருவதும், இவர்கள் ஆட்சியில் இருந்தால் நாங்கள் வந்து நிறைவேற்றுவோம் என்று வாக்குறுதி தருவதும், ஆட்சிக்கு வந்து நம்மளை வீதியில தூக்கி போடுவதும் வழக்கமாக இருக்குது. இப்ப நாம என்ன செய்யணும்? வெற்றி வாக்குறுதி கொடுத்தோன்ன தூக்கி ஒரு தடவை வீதியில போட்டா எல்லாம் சரியாயிரும். இங்க நமக்கு ஒரு நோய் இருக்கு. நாம ஒரு ஓட்டு போடுறதுனாலயா மாத்தி மாற மாற்றம் வந்துற போகுது, நாம பேசியா எல்லாம் மாறிற போகுது. இது ஒரு கொடுமைங்க. பேச வேண்டும், ஒவ்வொருவனும் பேச வேண்டும். பேசுவது என்பது இருப்பையும் எதிர்ப்பையும் காட்டுவதற்கான ஒரு போராட்டம் என்பதை அறிவார்ந்த பெருமக்கள் புரிஞ்சுக்கணும். நான் பேசியா விடிய போகுது, நான் பேசியா நடந்துற போது, தனிமரம் தோப்பாகாது, சரிதான். ஆனால் தனித்தனி மரங்கள் எல்லாம் சேர்ந்துதான் தோப்பாகிறது, அதுவும் சரிதான். மார்ட்டின் லூதர் கிங் சொல்றான், என்னடா நூறு படிக்கட்டு இருக்கு, இப்படி பார்க்கும்போது அண்ணாந்து பார்க்கும்போது நூறு படிக்கட்டு எப்படி ஏறுகிறது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறான். அவன் சொல்றான், லூதர் கிங் இவனை பார்த்து, ஏய் நம்பிக்கையோடு முதல் படியில் ஒரு அடியை எடுத்து வை. ஒவ்வொரு படியா ஏறுற நூறு படியும் காலு கீழே இருக்கும்ன்றான். அதுதான் கோட்பாடு. இப்படி பார்த்தா அஞ்சு படிக்கட்டு தான், அப்படின்னா அஞ்சு படிக்கட்டு ஏறிடலாம். அங்க நின்று பார்த்தா அஞ்சு படிக்கட்டு தான், இப்படி பார்த்தா நூறு படிக்கட்டு. நீங்க மாறாதுன்னு நினைக்கிறீங்க. திமுக விட்டா வேற என்ன இருக்குது, வழி இருக்குதா? அதிமுக விட்டா வழி இருக்குதா? இது மாதிரி ஒரு கொடுமை. கற்றவர்கள் தான் இங்கே மற்றவர்களுக்கு வழிகாட்டணும். கற்றவர்கள் விலகிக் கொள்வதால் கயவர்கள் அதை நிறைத்து நாடு நாசமாய் கொண்டிருக்கு.
என் தம்பி பாலு சொன்ன மாதிரி அரசு பணியாளர்கள் தான் இந்த கேடு கட்ட கேவலங்கட்ட அதிகாரத்தை நிறுவியவர்கள். ஆபிரகாம் லிங்கன் என்ன சொல்றான்? என்ன சொல்றான்? இந்த உரிமையை வாய்த்து போராடுவதற்கு நீங்கள் தகுதி வைத்திருக்கிறீர்களா? யாரா சொல். ஏன் தகுதியான அரசை தேர்வு செய்யாததால் நீங்கள் தகுதியை இழந்திருக்கிறீர்கள். ஆபிரகாம் லிங்கன் என்ன சொல்றான்? ஒரு ஆட்சியாளன் செய்கிற தவறுக்கு ஆட்சியாளன் அல்ல பொறுப்பு, அந்த தவறான ஆட்சியாளனை தேர்வு செய்த மக்கள் தான் பொறுப்பேற்கணுங்கிறான். நீங்கள் தான். இவங்க வந்தாதான் நாங்க நல்லா இருக்க முடியும், எங்களுக்கு எல்லாம் செய்யறேன்னு இருக்காங்க. நீங்க உங்களை பார்த்தீர்கள், மக்களை பார்க்கவில்லை, நாட்டை பற்றி கவலைப்படவில்லை. படித்த அரசு பணிக்கு போனவர்கள் நிலைமை இதென்றால், அப்புறம் தம்பி பாலு சொன்ன மாதிரி எத்தனை காலத்துக்கு அந்த அலுவலகத்துக்கு முன்னாடி வந்து இந்த நிரந்தர பணிக்காகவும் பகுதி நேர ஆசிரியர்கள் பன்னெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர் பெருமக்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், ஆசிரியர் தேர்விலே தேர்ச்சி பெற்றவர்கள் பதினாலாயிரத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் பணி நியமனத்திற்காக காத்திருக்கிறார்கள். எதுவும் புதிதில்லை உடன் பிறந்தார்களே, அவர்கள் கொடுத்த வாக்குறுதிதான் நாங்கள் வந்தால் செய்வோம் என்று. ஏன் செய்யல? அதுவும் என் தம்பி பாலு சொல்றாருல, இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு ஓராண்டு விடுமுறை, அது அவங்க செய்யல. நான் ஆட்சிக்கு வந்தால் இதை செய்வேன் என்று இரண்டாயிரத்தி பதினாறில் நான் கொடுத்த ஆட்சியின் வரைவை அதை எடுத்து செயல்படுத்துறாப்ல. என்ன இப்ப வந்து திமுக புதுசா ஆட்சிக்கு வரலையே. அப்ப இம்முறை செயல்படுத்துற நீங்கள் இதற்கு முறை எத்தனை முறை வரும்போது ஏன் செயல்படுத்தல தெரியல. ஒரு நாடு சாராய பொருளாதாரத்தை நம்புது அப்படின்னா, அறிவார்ந்த பெருமக்களே, பேரன்புமிக்க என் பெற்றோர்களே, உயிருக்கினி என் உடன் பிறந்தார்களே, பாலின் சந்தை மதிப்பு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி, ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி இருக்குது, கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் கோடி. சாராயம் ஐம்பதனாயிரம் கோடி. இது உயிரை எடுக்கும், இது உயிரை கொடுக்கும். ஏன் பால் பொருளாதாரத்துக்கு வரல, சாராய பொருளாதாரத்தில் இருக்குது இந்த அரசு? அரசு உங்களுக்கு பால் கிடைக்கிறது எங்கிருந்து? ஆந்திராவில இருந்து. ஏன் நீ மாடு வளர்க்கல? அசிங்கம். இங்கே உற்பத்தியாளனும் விற்பனையாளனும் ஒரே ஆளாக இருப்பது தமிழ்நாட்டில். நான் வேளாண்குடி மகன், நான் கரும்பை விளைய வைப்பேன், நான் தான் உற்பத்தியாளன். ஆனால் விற்பனையாளன் நான் இல்லை.
நான் நெல்லை விளைய வைப்பேன், விற்பனையாளன் நான் இல்லை. கத்தரிக்காய் தக்காளி விளை வைக்கிற நான் விற்பனையாளன் இல்லை. ஆனால் தமிழ்நாட்டு அரசில் உற்பத்தியாளனும் விற்பனையாளனும் ஒரே ஆளாக இருக்கிற ஒரு துறை சாராயத்துறை, டாஸ்மார்க் துறை. அவனே தொழிற்சாலை வச்சிருக்கான், அவனே காய்ச்சறான், அவனே விற்கிறான். தாண்டா உலகத்துல கொடுமை. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுத்த ஒரு ஆட்சியை உலக வரலாற்றில் நீங்க எழுதி வச்சுக்கணும் பொன்னேட்ல. எங்களுக்கு பின்னாடி வருகிற தலைமுறை எழுதும், கள்ளச்சாராயம் குடிச்சு. நான் கூட சொன்னேன், சாகிறதுன்னு ஆயிடுச்சுன்னா சனி ஏதாவது விஷம் விஷத்தை குடிக்காத, சாராயத்தை குடிச்சு செத்துப்போ. அது ஒரு தூக்குல தொங்குனாரு, அதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத. இல்லை யாராவது நடிகை வந்தா பார்க்க போய் கூட்டத்துல போய் நெருங்கி செத்துப்போ, அப்போவாவது பத்து பத்து லட்சம் கொடுப்பான். ஒண்ணு குடிச்சுச்சா இல்ல நடிக்க நடிக்கிறவனா கூத்தாடிய பார்க்க போயிச்சா, ரெண்டுல ஒண்ணுச்சா. நாட்டு பாதுகாப்புக்கு ராணுவத்தெல்லாம் போய் செத்துறாத, பத்து பைசா தர மாட்டான். ராணுவ வீரன் அவனா ராணுவ வீரனா? இந்த நாட்டு விடுதலைக்கு தூக்குல தொங்கினவன் எங்க புதைக்கப்பட்டிருக்கான்னு தெரியாது. ஆனா இவங்க உலக புகழ்பெற்ற கடற்கரையில ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல படுத்திருக்காங்க சென்னையில. ஏய் இவங்க எல்லாம் மாறி ஒரு கேடுகட்ட கூட்டம். இங்க பாருங்க, எந்த வயசுல இப்ப வந்திருக்காரு பத்தியில. இளமை இருக்கும்போது இந்த வீணா போன பயல்களுக்கெல்லாம் உழைச்சிட்டு, ஆதியில் நான் திமுகவில் இருந்தேன். ஆஹ் சரிதான் சரிதான். அப்ப அப்ப துரோகத்தில் முதல் துரோகம் நீங்க ஆரம்பிச்சதுதான். அடுத்து ஆஹ் அதை விட கடைசியா இப்ப இங்க வந்து வீதியில நிக்கிறப்பல. என் முதலே சரி பண்ணியிருந்தா நானும் என் தம்பி வீதிக்கு வந்திருக்க மாட்டான். புரியுதா? அது சேகுவாரா இருக்கான்ல, சேகுவாரா சேகுவாரா உட்கார்ந்து நண்பர்களோட அரசியல் பேசிட்டு இருக்காப்ல. சேகுவாரா படிச்சுக்கிட்டு இருக்கான், மருத்துவரா படிச்சுக்கிட்டு இருக்கான் டாக்டருக்கு. நண்பர்களோட அரசியல் பேசிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா வந்து, இவங்களோட எல்லாம் சேராத, நோ பாலிடிக்ஸ், இவங்களோட எல்லாம் சேர்ந்து அரசியல் பேசக்கூடாது, படிக்கிற வேலையை பார். அவங்க அப்பா சேகுவாரா, நானும் என் நண்பர்களும் அரசியல் பேசுவது போல நீயும் நண்பர்களும் பேசி இருந்தால் நான் அரசியல் பேச வேண்டிய நிலைமை வந்திருக்காது, நான் படிக்கிற வேலையை பார்த்திருப்பேன். இதான் இப்ப எங்க ஐயாட்ட கேட்க வேண்டியது இருக்கு. தேவி அவரை மட்டும் காட்டல, எல்லாரும் தான். சும்மா அவர் என்னன்னா அவரு பெரிய குற்றவாளி மாதிரி தான். எல்லாரும் தான், நானும் தான், இவரும் தான், எல்லாரும் சேர்ந்து கொல்லிக்கட்டையை வச்சு தலையை சொரிஞ்சுட்டா ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷம். இப்ப கீழே ஓடும்போது எல்லாம் புண்ணா போச்சு. இப்ப என்ன பண்ற என்ன என்ன பண்றேன்னு தெரியல. இருபது அம்சம் இருபது அம்ச கோரிக்கை.
இப்ப எவன் காதுல விழ போகுது? ஒண்ணும் கிடையாது. இப்ப ஓட்டு ஒண்ணு இருந்துச்சு எங்களுக்கு, அதையும் எஸ்ஐஆர்னு கிளப்பிட்டான். ஆமா, ஒவ்வொரு தொகுதியிலும் போய் கேட்டா எண்பதனாயிரம் ஓட்டு இல்ல, முப்பத்தாறாயிரம் இல்ல, இருபத்தாறாயிரம் இல்லைன்னு. அதுல எங்க குடும்பத்துல பல பேர் எங்க தம்பிகளுக்கெல்லாம் உயிரோட இருக்கும்போது செத்துட்டான்னு அவன் போட்டான். அவன் வந்தது செத்தவர்களை இறந்தவர்களை பட்டியல இருந்து நிக்க, உயிரோட இருக்கிறவங்க செத்தவர்களை செத்துட்டான். டேய் ஏன்டா இப்படி செத்து போனவுக்கு ஐயோ ஐயோ. அது எப்படி எப்படின்னு சொல்லுங்க. எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை உங்கள் ஸ்டாலின் கொடுத்து கொண்டிருக்கிறார். எவன் குறை சொல்லுவான்? குறைய தவிர வேற சொல்றதுக்கு என்ன இருக்கு அங்க? என்ன இருக்கு சொல்லுங்க. ஏங்க அது என்னங்க, தேர்தல் வரும்போது விடுபட்ட பெண்களுக்கு முப்பத்தாறு லட்சம் பேருக்கு மறுபடி முப்பத்தாறு லட்சம் பேர் விடுபட்டதை நேத்தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா ரெண்டு மாசத்துல தேர்தல். மடிக்கணினி மாணவர்களுக்கு எப்போ? பிப்ரவரியில. ஏன் மார்ச்ல தேர்தல்? தேர்தல் வரும்போது ஒரு பாசம் வரும் பாருங்க. எங்க ஊர்ல சாவுக்கு வரும்போது எங்க ஆத்தா மூலையில உட்காந்து சும்மா உட்காந்து அப்படியே இருக்கும். இந்த பாவி மனுஷன் இப்படி விட்டு போயிட்டாப்புலையே, இந்த பிள்ளைகளை எப்படி வளர்க்கறதுன்னு தெரியலையே அப்படின்னு. இந்த ஊருக்காரன் அந்த பேருந்து நிலையத்துல இறங்கி அங்க இருந்து அழுவான் பாருங்க. யாய ராசா, நாங்கெல்லாம் இவங்க நமக்கு ரொம்ப பெரிய சொந்தம் இருக்குடா, பயங்கரமா அழுகிறாங்கடா நாங்க நினைப்போம். அப்ப படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப அழுகு, ஏ அப்படி கதறி உருள்றாங்களேன்னு. அவன் தான் திமுக அந்த இந்த பயலுக பயங்கரமா அழுவான். எப்ப அழுவான்? சாவுக்கு. எப்ப அழுவான்? தேர்தலுக்கு. ஏன் அந்த மடிக்கணிய பிப்ரவரி கொடுக்கறது போன வருஷம் கொடுத்துருக்கோம், அதெல்லாம் மறந்துட்டீங்கன்னா அப்ப கொடுத்தா தானே இது திமுக ஐயா ஸ்டாலின் கொடுத்தது ஓட்ட அங்க போடணும். உதயசூரியனுக்கு போடு, அவங்க வீட்டுக்கு விடியும், நாட்டுக்கு விடியுமா? பேச்சாதானுங்க. எத்தனை காலத்துக்கு அந்த தவறை செய்யறது சொல்லுங்க? எத்தனை காலத்துக்கு? எத்தனை காலத்துக்கு? ஒவ்வொரு முறையும் இந்த கோரிக்கையை வைத்து வைத்து அரசு மருத்துவர்கள், அரசு செவிலியர்கள் பணி நிரந்தரத்திற்கு, வேளாண் குடிமக்கள் விளைய வைத்த பொருளை கொள்முதல் செய்யுங்கள், சேமிப்பு கிடங்கு வைத்து எங்கள் விளை பொருளை சேமித்து வையுங்கள். வீதியில் முளைத்தது கிடக்கும் போது ஒரு வழி வரும் பாருங்க. நான் விளை வைத்த பொருளை, என் ஆத்தாள் அப்பனும் விளை வைத்த பொருளை வீதியில் போட்டு நனைய வைத்து முளைக்க வைக்கிற நீங்கள் ஆந்திராவிலிருந்து பொங்கலுக்கு அரிசி வாங்கி வருகிறீர்கள் என்றால் எங்களை எவ்வளவு தூரம் அவமதிக்கிறீர்கள். ஏன் ஏன் நெல்ல ஏன் நெல்ல அவிச்சு அரைச்சு அரிசியா வராத? இது கல்லு மண்ணுமா வந்துருமா? அவ்வளவுதான் நமக்கு மதிப்பு, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அவ காதுல வாங்குறது இல்லை. ஏன்? வாக்குக்கு காசு கொடுத்தால் வாக்கை வாங்கிக் கொள்ள முடியும் என்கிற நிலை உருவாயிருச்சு. அறிவார்ந்த பெருமக்களே, அன்னைக்கு வாக்கு செலுத்துகிற மக்கள் வாக்காளர்கள் தங்களுக்கான ஆட்சியாளர்களை தீர்மானித்தார்கள். இன்று ஆட்சியாளர்கள் தங்களுக்கான வாக்காளர்களை தீர்மானிக்கிறார்கள். அதுதான் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம். என்ன பண்றான்? எனக்கு இவன் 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 என் ஓட்டு, அவன் இருப்பான் மத்தவனே தூக்கு. எங்கே எங்கே போய் கொண்டிருக்கிறது இந்த நாடு? எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது நினைக்கிறீர்கள்? விதை தடுப்பு சட்டம் இருக்கிறது. என்னிடத்தில் தக்காளி விதை இருந்தால் அம்மாவுக்கு விற்க முடியாது. அவரிடத்தில் கத்தரி விதை இருந்தால் நான் வாங்க முடியாது, வாங்கக்கூடாது, சட்டப்படி குற்றம். ஏன்? மொத்த விதையும் சின்சாண்டோ மான்சாண்டோ நிறுவனத்துக்கு வித்தாச்சு. அவன் கொடுக்கிற விதைத்தான் நீங்க வாங்கி விதைக்கணும். இப்ப விதையை துளைத்து விட்ட ஒரு நாடு நீங்கள். அடிப்படையே தப்பு, எல்லாம் தப்பு. இந்த அரசு பணியாளர்கள் வாக்கு நமக்கு வராது என்ற அச்சம் ஏற்பட்டாலே ஒழிய அவர்கள் இந்த கோரிக்கையை ஏற்க மாட்டார்கள். இது சத்தியம், நீங்க எழுதி வைங்க. இப்ப ஒருவேளை இவங்க எல்லாம் சேர்ந்து சீமானுக்கோ அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி பாலுஸ்வரம் மாதிரி அவங்களுக்கோ போற்றுவாங்களோன்னு நினைச்சா காலையில ஐயாவை கூப்பிட்டு இந்த முக்கிய பொறுப்பாளர்களா வாங்க, என்ன உங்க பிரச்சனை சிலர் இப்ப விட்டுருங்க, அடுத்த முறை நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு முதல் கையெழுத்து. ஏன்னா முதல் கையெழுத்தே முன்னூறு கையெழுத்து போட்டிருக்காங்க அவங்க. அது மது ஒழிப்பு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தம்பிக்கு தெரியும். சாதி வாரி கணக்கெடுப்பு எடுன்ட்டு குறைஞ்சது ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேல போராடுறோம். இவங்க இந்த இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுங்கிற வார்த்தையை நாங்க அதை ஏற்கல. இடப்பகிர்வு இட பங்கீடு அதுதான் நாங்க கேட்கறது. ஏன்னா ஒதுக்கீடுங்கிற எங்களை ரொம்ப நாளா ஒதுக்கி வச்சிருந்ததுனாலதான் அதை கேட்கிறோம். அப்புறம் இட ஒதுக்கீடு, இடத்தை கொடுத்து ஒதுக்கி வர வைப்பியாடாங்கிறதான் பிரச்சனை. இப்ப இந்த நிலத்தில் எவ எவனோ அதுக்கு உரிமை கொண்டாடுறான். ஆனால் ஒரே ஒரு மகன், ஒற்றை மகன் போராடி நமக்கு இந்த உரிமை பெற்று தந்தான் அல்லால் அது எங்க ஐயா ஆனமுத்து ஒருவன் தான். அவன் தான் பெற்றுக் கொடுத்தான். அவன் பெற்றுக் கொடுத்தான் என்பதை தமிழ்நாடு முழுமைக்கும் கொண்டு போய் சேர்த்த பெருந்தகை எங்களுடைய ஐயா மருத்துவர் ramadoss அவர்கள். இன்றைக்கு வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதி கோட்பாடு உயிர் போல இருக்கின்றார். அது பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கையில் உயிர் கொள்கையா இருப்பதால் தான் அது இருக்குது.